இவங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் உங்களுக்கு எல்லாரும் ஓரளவுக்கு வந்து இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து இந்த தொப்பி சாமியார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தொப்பி அம்மன். இந்த அம்மா இந்த அம்மா கிட்ட வந்து ஏதோ ஒரு சக்தி, கடவுள் சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாராலையும் மக்களால் வந்து நம்பப்படுது, போற்றப்படுது. இவங்க வந்து எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் தர்றதில்ல. அவங்களுக்கா யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணுமோ அவங்க அந்த அந்த அவங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கோ இல்லை அல்லது அவங்களுக்கு தோன்ற நபருக்கோ தான் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினகர் அவர்கள் வந்து இந்த இவங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு ஆசீர்வாதம் ஆசி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நின்றுட்டு இருப்பார். ஆனால் இந்த அம்மா வந்து அவரை வந்து கண்டுக்கவே கண்டுக்காது. இவங்க இவங்க பாட்டுக்கும் அவங்க பாட்டுக்கும் போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரே வந்து கண்டுக்காமல் போகுது அப்படிங்கும்போது அப்போ கண்டிப்பாக இவங்கள்ட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா அங்கே உள்ள மக்களே பாருங்களேன், அந்த பூஜை ஏதோ ஒரு நிகழ்ச்சி அவங்க வந்து கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து எல்லாருமே வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. ஏன்னா இவங்களோட ஆசை, இவங்களோட அந்த ஆசை வந்து நம்ம வந்து நமக்கு வந்து கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும். இவங்கள்ட்ட கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நன்றி, வணக்கம்.